Prithviraj அவர்களோட நடிப்புல Aadujeevitham அப்படின்ற ஒரு படம் வந்து ரிலீஸ் ஆயிருக்குங்க. இந்த ஒரு படம் எப்படி இருக்கு அப்படின்றதான் இன்னைக்கு நம்ம வீடியோல வந்து பார்க்க போறோம். இந்த படத்தோட கதை எப்படி ஆரம்பமாகுதுன்னா, நடிகர் Prithviraj அவர்கள் வந்து அவரோட சொந்த ஊர்ல இருந்து வேலை தேடி கல்ஃபுக்கு வந்து போறாருங்க. அங்க போய் ஒரு கம்பெனிக்கு ஹெல்ப்பரா போய் எப்படியாவது தன்னோட குடும்பத்தை வந்து முன்னேற்றிடணும், நிறைய சம்பளம் வாங்கி அங்க போய் செட்டில் ஆயிரணும்னு சொல்லிட்டு இந்த மாதிரி அங்க வந்து போறாரு. ஆனா அங்க போனவனே வந்து அவரை வந்து ஒரு ஆளே இல்லாத பாலைவனத்துல போய் வந்து விட்டுறாங்க. பாலைவனத்துல விட்டது மட்டும் இல்லாம ஆடு மேய்க்கிறதான் உன்னோட வேலை அப்படின்னு சொல்லிட்டு அங்க அவருக்கு அந்த வேலையை வந்து கொடுத்துடுறாங்க. இதை வந்து பார்த்தோன்னே அவர் வந்து ஷாக் ஆயிட்டாரு. என்னங்க இது, கம்பெனில வேலை அப்படின்னு தானே வந்து என்னை கூப்பிட்டு வந்தீங்க, கடைசியில இங்க கொண்டு வந்து விட்டுட்டீங்க, என்னை விட்டுருங்க, நான் என்னோட ஊருக்கே திரும்ப வந்து போயிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு Prithviraj வந்து அங்க இருக்கவங்க கிட்ட வந்து கெஞ்சுறாரு. ஆனா என்னதான் அவர் ஒரு பக்கம் கெஞ்சினாலும் அங்க உள்ளவங்க ரொம்ப குடும்பக்காரர்களா வந்திருக்காங்க. அதனால நீ உன்னோட சொந்த ஊருக்குலாம் வந்து போக முடியாது, இங்கதான் வந்து அடிமையா வந்திருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கிட்டத்தட்ட கொத்தடிமை மாதிரி வந்திருக்காருங்க. அதனால எப்படியோ அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போகணும்னு சொல்லிட்டு பல தடவை வந்து முயற்சி பண்றாரு. ஆனா அவரால முடியவே இல்லை. இதனால அதுதான் வந்து கதி அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே பல நாட்கள் வந்து அவரோட வாழ்க்கையை வந்து ஓட்டுறாரு. ஆனா திடுதிப்புன்னு வந்து எப்படியாவது இந்த இடத்துல இருந்து தப்பிச்சு போயிடணும் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு வந்து ஒரு யோசனை வந்து வருது. அந்த ஒரு சமயத்தை வந்து பயன்படுத்தி அவர் அந்த இடத்துல இருந்து தப்பிச்சு அவரோட சொந்த ஊருக்கு வராரா இல்லையா அப்படின்றதுதான் இந்த ஒரு படத்தோட மீதி கதையா வந்திருக்கு. இந்த படத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே ஹீரோ Prithviraj அவர்களோட ஆக்டிங் தாங்க. ஏன்னா மனுஷன் வந்து வேற லெவல் நடிப்பை இந்த படத்துல வந்து வெளிப்படுத்திருக்காரு. ஏன்னா இந்த படத்துல வந்து அவர் சொந்த ஊர்ல இருந்து ஃபாரினுக்கு வந்து போகும்போது நல்லா மனுஷன் வாட்ட சாட்டமா வந்து போவாரு. ஆனா பாலைவனத்துல போய் தண்ணியும் சாப்பாடும் இல்லாம கஷ்டப்பட்டு கஷ்டப்பட்டு அவரோட உடம்பே பாதியாயிரும், கிட்டத்தட்ட கூனி குறுகி எலும்பும் தோலுமா வந்து மாறிடுவாரு. அந்த ஒரு பாடி டிரான்ஸ்பர்மேஷன் வந்து காட்டியிருப்பாங்க பாத்தீங்களா, அதை வந்து ஸ்கிரீன்ல பார்க்கும்போது நமக்கே பரிதாபமா இருந்து கண்ணுல தண்ணி வர மாதிரி வந்துரும். சே, எவ்வளவு Prithviraj வந்து கஷ்டப்படுறாருன்னு சொல்லிட்டு அவர் படுற கஷ்டத்தை வந்து நம்ம கண் முன்னாடி கொண்டு வந்து அப்படியே வந்து நிறுத்திருப்பாங்க. இங்க இருந்து நிறைய பேர் வெளிநாட்டுக்கு போய் என்ன மாதிரி கஷ்டம்லாம் வந்து படுறாங்க அப்படின்றத ரொம்ப அழகா இந்த படத்துல வந்து காட்டியிருப்பாங்க. இதை வந்து பார்க்கும்போது நம்மளுக்கு அந்த அளவுக்கு மனசுக்கு வந்து கஷ்டமா வந்திருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப நேச்சுரலா யதார்த்தமா வந்து பாத்தீங்கன்னா இந்த ஒரு படத்தை வந்து எடுத்திருக்காங்க. இதுதான் இந்த படத்தோட மிகப்பெரிய பாசிட்டிவா வந்திருக்கு. இந்த படத்தோட நெகட்டிவ் என்னன்னு பாத்தீங்கன்னா இந்த படத்தோட லென்த் தாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட மூணு மணி நேரம் வரைக்கும் இந்த படம் வந்து ஓடுது. அதுல ஒரு கட்டத்துல வந்து சலிப்பு தட்டிடுது. தேவையில்லாத சீன்ஸ் நிறைய வந்து இந்த படத்துல வந்து கொடுத்திருக்காங்க. நம்மளுக்கும் ஒரு கட்டத்துல Prithviraj வந்து எவ்வளவு கஷ்டப்படுறாரு, குடும்பத்தை விட்டுட்டு வந்திருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து புரியுது. ஆனா அந்த சமயத்துல அவர் அமலாபால் கூட அப்படிலாம் வந்து இருந்தாரு, இப்படிலாம் இருந்தாருன்னு சொல்லிட்டு நிறைய பிளாஷ்பேக் சீன்ஸ் வந்து கொண்டு வராங்க. அதை பாட்டா வந்து போடுறாங்க. அந்த மாதிரி சீன்ஸ் வந்து கொஞ்சம் கட் பண்ணிருக்கலாமா அப்படின்னு வந்து தோணுது. அதே சமயத்துல செகண்ட் ஹாஃப்ல வந்து அவர் அந்த பாலைவனத்துல இருந்து எப்படியாவது வெளியே தப்பிச்சு போயிருவாரு அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிஞ்சிருச்சு. ஆனா அவர் தப்பிச்சு போறதுக்குள்ள அவ்வளோ லென்த்தா வந்து இந்த படத்தை வந்து எடுத்திருக்காங்க. கிட்டத்தட்ட நிறைய பிரச்சனை வருது, அதுல இருந்து தப்பிக்கிறாரு, இதெல்லாம் வந்து தப்பிச்சு எப்படியோ ஒரு கட்டத்துல வந்து போயிடுறாரு. ஆனா ஒரு கட்டத்துல அதை பார்க்கும்போது என்னையா Prithviraj மட்டும்தான் பாலைவனத்துல மாட்டிக்கிட்டாருன்னு பார்த்தா நம்மளும் இப்படி தியேட்டருக்குள்ள மாட்டிக்கிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு நம்ம புலம்புற அளவுக்கு தான் இந்த படம் வந்து அவ்வளோ லென்த்தா வந்து போகுது. லென்த்தை மட்டும் குறைச்சு இந்த படத்தை வந்து கொஞ்சம் கிறிஸ்பா எடுத்திருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், இந்த படம் வந்து இன்னும் ஒரு சூப்பரான படமா வந்து மாறி இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த படத்தை நீங்க வந்து பாத்திருந்தீங்க அப்படின்னா இந்த படம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்தை என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.